தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு, இந்த நடிகர்கள் நிறைய பொது விஷயங்களுக்கெல்லாம் கருத்து தெரிவித்திருந்த நடிகர்கள் இப்பொழுது அமைதி காப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் சமீப நாட்களாக வந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து இப்போ இல்லை, சில மாதங்களாகவே இது வந்து ஒரு பேச்சு பொருளாக இருந்திருக்கு அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. இது ஏன் அப்படின்னா, இவர்கள் வந்து பொது விஷயங்களுக்கெல்லாம் வந்து நிறைய கருத்துக்களை சொல்லி வந்தார்கள். கடந்த அதிமுக ஆட்சியின் பொழுது நாங்கள் வந்து எங்களுடைய கருத்துக்களை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களுக்கு அவர்கள் வந்து குரல் கொடுத்தார்கள் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. இது வந்து அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை, அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் பொதுவெளியில் இருக்கிறார்கள் என்கிற பொழுது அவர்கள் அதற்கெல்லாம் வந்து கருத்து தெரிவிப்பது அப்படின்றத நம்ம வந்து ஒரு கட்டத்திற்கு மேலே நம்ம அதை வந்து தடுக்கிறதற்கான உரிமை நமக்கு கிடையாது, அதிகாரமும் நமக்கு கிடையாது. ஆனால் இந்த பொது விஷயங்களிலெல்லாம் பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சோகால்டு இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, முக்கியமாக இந்த திரைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் பேசுவது அப்படின்றதோடைய உள்ளர்த்தம் என்ன, உள்நோக்கம் என்ன அப்படின்றதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா இவர்களுடைய புரிதல் அப்படின்றதே ஒரு விஷயம் சார்ந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இவர்கள் எல்லோரும் இந்த கேரவான் கலாச்சாரத்தில் வந்தவர்கள். இப்போது நீங்கள் அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து 1960கள் 70களில் இருந்த நடிகர்கள். அவர்கள் வந்து ஒரு சில கருத்துக்களை அவர்களுடைய திரை படங்கள் மூலமாகவோ அல்லது அப்பொழுது நடந்த நாடகங்கள் மூலமாகவோ எடுத்து சென்றார்கள் என்றால் அப்பொழுது அந்த மீடியம் அதுதான் இருந்தது. அதாவது மக்களுக்கு செய்தியை கொண்டு சேர்க்கக்கூடிய, தகவல்களை கொண்டு சேர்க்கக்கூடிய மீடியமாக அந்த நாடகங்கள், தெருக்கூத்துக்கள், இது மாதிரியான விஷயங்கள் தான் இருந்தது. அதுக்கப்புறம் திரைப்படங்கள். இன்றைக்கு அப்படியா அப்படின்னா கிடையாது. ஆனால் அன்றைக்கு இருந்தவர்கள் உலகத்தை இன்னும் அதிகமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாங்க, அல்லது நாட்டு நடப்பை இன்னும் அதிகமாக புரிந்து கொள்ளக்கூடிய இடத்தில் இருந்தார்கள். ஏன் அப்படின்னா அந்யோன்யமாக எல்லோரிடமும் பழகக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு போனீங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் நிறைய பேட்டிகள் எடுத்து பாருங்களேன். அந்த காலத்து நடிகர்கள் நாங்கள் அந்த காலத்தில் இருந்தபோது எப்படி இருந்தது அப்படின்றத அவங்க சொல்லும்பொழுது, அவங்களோட மலரும் நினைவுகளை அவங்க சொல்லும்பொழுது நம்மளால் பார்க்க முடியும். அதில் அவங்க சொல்லக்கூடியது என்னென்னா, நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். இப்போ ஏவிஎம் ஸ்டுடியோ எடுத்துக்கிட்டிங்கனாக்க பல ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கோம், ஒரு ஒரு ஃப்ளோரில் ஒரு ஒரு ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லோரும் வந்து அந்த மரத்தடியில் உட்காந்து எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். இல்லை நாங்கள் வந்து ஒரு ஃப்ளோரில் ஷூட்டிங் நடக்குதுன்னா அங்கே போய் பார்ப்போம், அவங்க வந்து இங்கே பார்ப்பாங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு அந்யோன்யமாக இருப்பார்கள். அதாவது ஒரு ஷூட்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கடைநிலை தொழிலாளர்களிலிருந்து மேல்நிலையில் இருக்கக்கூடிய கதாநாயகர், கதாநாயகி இந்த அளவு வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்றது, இல்லை ஒருத்தரோட ஒருத்தர் நல்ல பேசிக்கொள்வது, இப்படி இருந்தது. இந்த சூழலில் உலக நடப்பு என்ன, நாட்டு நடப்பு என்ன அப்படின்றதை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள் அப்படியா அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இவங்க வந்து ஒரு கேரவான் கலாச்சாரம் வந்துருச்சு. For the good or bad, நான் வந்து இது சரி சரியில்லை அப்படின்ற ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே போகலை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இவர்களுடைய இன்ட்ராக்ஷன், அதாவது இவர்கள் எவ்வளவு பாமர மக்களுடன் இவர்கள் பழக முடியும் அப்படின்றதற்கான சூழல்கள் குறைந்து கொண்டே வருகிறது. அப்படி குறைந்து கொண்டே வருகின்ற ஒரு சூழலில், ஒரு நிலையில் இவர்களால் அவர்களுடைய பிரச்சனையை எந்த அளவுக்கு புரிந்து கொள்ள முடியும் அப்படின்ற கேள்வியும் வருது. இதை ஏன் நான் சுற்றி வளர்ச்சி இவ்வளோ இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னா, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தன்மை. அதாவது இவர்கள் பேசுகிறார்கள் என்றால் என்ன சூழலில் சூழ்நிலையில் இவங்க பேசுகிறாங்கன்றதை புரிஞ்சுக்கணுன்றதுனால தான் நான் சொல்கிறேன். நடிகர் சூர்யா அவர்களோட அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதுவும் வந்து நிறைய பேர் வந்து சூர்யா உன்னுடைய கருத்து என்ன, மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நீ கருத்து தெரிவித்தாயே, 2017 பிப்ரவரி 18 இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், தேதியை சரியாக சொல்ல வேண்டுமென்றால், அப்பொழுது நாமெல்லாம் தான் மிக்சர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் கருத்து தெரிவித்த சூர்யா ஏன் இப்பொழுது எதுவுமே பேசாமல் இருக்கிறார் அப்படின்ற கேள்வி நிறைய எழ ஆரம்பித்தது. அதோடைய கிளைமேக்ஸாக பார்த்தோம்னா இப்பொழுது நடந்திருக்கின்ற இந்த கள்ளச்சாராய மரணங்கள், அதாவது கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கின்ற அந்த கள்ளச்சாராய மரணங்கள், அதையொட்டி சூர்யா போன்றவர்கள் ஏன் கருத்து தெரிவிக்கவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி பல இடங்களில் சமூக வலைதளங்களிலும், ஏன் அது வந்து அதனுடைய பிரதிபலிப்பு ஊடகங்களிலும் கூட வெளிப்பட்டது. அதற்கு பதிலளிக்கும் வகையில் ஒரு நீண்ட ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அந்த ஒரு விளக்கம் கூட சொல்ல மாட்டேன், ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து எல்லா அரசாங்கமும், அதாவது மாறி மாறி ஆட்சி செய்த அரசாங்கங்கள் இப்படி செய்கின்றன, அப்படி நேரடியாக திமுக அரசாங்கம் இங்கே தவறு இழைத்திருக்கிறது என்று சொல்வதற்கு திராணியும் தெம்பும் முதுகெலும்பும் இல்லாமல் அவர் வந்து ஒரு நீண்ட ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்த அறிக்கையோட சாராம்சம் என்ன அப்படின்னா, பூரண மதுவிலக்கை நோக்கி இந்த அரசாங்கம் நகர வேண்டும் அப்படின்னு பொருள்பட அவர் பேசியிருக்கிறார். இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்றதான் கேள்வி. உதாரணத்திற்கு சராசரியாக 1 கோடி பேர் வந்து டாஸ்மாக்கை நாடுகிறார்கள் ஒரு நாளைக்கு அப்படின்னு வச்சுப்போம். இந்த 1 கோடி பேர் அப்படின்றது நீங்கள் வந்து பாப்புலேஷன், அதாவது நம்மளுடைய 7.75 கோடி மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 1 கோடி பேர், 1 கோடி ஃபுட்ஃபால் இருக்கிறது என்று வைத்து கொண்டாலும் கூட, தினமும் டாஸ்மாக்கை நோக்கி செல்பவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இதில் வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 30 லட்சத்துலேருந்து 35 லட்சம் பேர் இருப்பாங்க. இவர்கள் தினமும் குடிப்பவர்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இந்த 30லேருந்து 35 லட்சம் பேரை நீங்கள் திடீர்னு பூரண மதுவிலக்கு அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்கன்னா இவர்களுடைய மாற்று என்னவாக இருக்க முடியும்? உளவியல் ரீதியாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறீர்கள்? அதற்கு இந்த மாநிலத்தில் அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா? கட்டுமானங்கள் இருக்கா? நீங்கள் இவங்களெல்லாம் வந்து நார்மலாக இந்த அடிக்டட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மதுவுக்கு அடிமையானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அவர்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த இடம், அதாவது மறு வாழ்வு அமைப்புகள்னு சொல்லுவாங்க, ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் அப்படின்றது என்னென்னா, இந்த மது பொருட்களில் இந்த மதுவினால் போதைக்கு அடிமையாகி இருக்கின்ற நபர்கள், அடிக்ஷன் வேறு, அக்கேஷனலாக குடிக்கிறவங்க வேறு, ரெண்டுமே சோஷியல் ட்ரிங்கர்ஸ்னு சொல்கிறவங்க வேறு. இப்போ இது அடிமையாகி போனவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, இவர்கள் இந்த ரிஹாபிலிட்டேஷன் சென்டரில் போய் அவங்க வந்து ஒரு சில மாதங்கள் இருந்து, இல்லை சில நாட்கள் இருந்து, சில வாரங்கள் இருந்து அவர்கள் சரிப்படுத்தி கொள்வார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இந்த ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் நடத்தக்கூடியதும் இருக்கலாம், ஆர் ப்ரைவேட் நடத்தக்கூடியதும் இருக்கலாம். இது எவ்வளோ இருக்குது தமிழ்நாட்டிலன்னு எடுத்து பாருங்கள். இதில் எவ்வளோ பேர் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதை எடுத்து பாருங்கள். இப்போ 35 லட்சம் பேருக்கும் வந்து இது தேவைப்படும். அப்போது அந்த 35 லட்சம் பேருக்கு இது தேவைப்படுகிறது என்றால் அதற்கான கட்டுமானம் இங்கே இருக்கிறதா? ஏற்கனவே இந்த ரிஹாபிலிட்டேஷன் சென்டர்லாம் முறையாக நடக்கிறதா அப்படின்ற சந்தேகங்கள், கேள்விகளும் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. ஏன்னா எனக்கு தெரிந்து சமீபத்தில் கோவையைச் சேர்ந்த என்னுடைய நண்பர் சொன்னது என்னென்னா, அவருடைய நெருங்கிய நண்பர் வந்து இந்த மாதிரி குடிப்பழக்கத்திற்கு ரொம்ப மோசமாக அடிமையாகி இருந்தார். அதுக்கப்புறம் அவரை ரிஹாபில் கொண்டு போய் போட்டாங்க. ரிஹாபில் இருந்து திரும்பி வெளியில் வந்து திரும்பவும் அதே தான் அவர் செய்கிறார். இன்னும் மோசமாயிடுச்சு. அவங்க தாயாருடைய மறைவிற்காக அவரை வந்து வெளில கூட்டு வந்தாங்க. ரிஹாபிலிருந்து வெளியில் கூட்டு வந்தோடனே கொஞ்ச நாள் இருந்து வெளியிலே இருக்கட்டும்னு விட்டாங்க. விட்டால் திரும்பவும் அதே மது பழக்கத்திற்கு அடிமையாகி விட்டார். அப்படின்ற நிலையில் அவரை திரும்பவும் ரிஹாபில் கொண்டு போய் விட்டால் அங்கே அவர் இறந்து விட்டார். இப்போ குடும்பத்தினர் வந்து அந்த ரிஹாபில் போய் பிரச்சனை பண்ணுறாங்க, எப்படி அவர் இறக்க முடியும் அப்படின்னு. திடீர்னு யோகா செய்து கொண்டிருக்கும் பொழுதே அவர் இறந்துட்டார் அப்படின்னு, யோகா பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போது இறந்துட்டாருன்னு சொல்லும் பொழுது எப்படி அதை இறக்க முடியும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வரும்பொழுது அந்த இடத்துல பாவம் அந்த அந்த ரிஹாபிலிட்டேஷன் சென்டருடைய நடத்தக்கூடிய அந்த நபர் வந்து அவர்கிட்ட அந்த சிசிடிவியை எப்படி பயன்படுத்துவதுன்னு தெரியல. அதாவது அதை எப்படி கட் பண்ணி அந்த இதை எடுத்து கொடுக்குறது, அந்த வீடியோவை எடுத்து கொடுக்குறதுன்னு தெரியல. அதற்குள்ளே அந்த குடும்பத்தினர்லாம் கூடி பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. தென் போலீஸ் உள்ளே வந்து அதற்கப்புறம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து பார்த்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் ஆமாம் அவர் வந்து யோகா பயிற்சி காலையில் எல்லோரோடமும் உட்காந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கேயே அப்படியே கொலாப்ஸ் ஆகிறாரு, அப்படியே இறந்து போகிறார். இதுதான் அந்த சூழலாக இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில், அதாவது ஒரு ஒரு ரிஹாபிலிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய அல்லது ஒரு மறுவாழ்வு மையங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மையங்கள் இப்பொழுது நடக்கின்ற நிலையிலேயே வந்து அவற்றை சரியாக கண்காணிப்புகள் இல்லை. இப்போ இந்த மாதிரி அடிக்டடாக வரக்கூடியவர்கள், சேர்க்கப்படக்கூடியவர்கள் வந்து கொடுமையாக நடத்தப்படுகிறார்கள். அவங்கள வந்து செயினில் கட்டி போட்டுறாங்க, அவங்கள வந்து அடிக்கிறாங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளும் வருது. அவர்கள் வந்து உளவியல் ரீதியாக மேலும் பாதிக்கப்படுகிறார்கள். சரியான கவுன்சிலிங் கொடுப்பதற்கான முறையான வசதிகள் அங்கே இல்லை. இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து இங்கே முன்வைக்கப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து கணக்கில் எடுத்து பார்க்கும் பொழுது நீங்கள் திடீரென்று பூரண மதுவிலக்கு அப்படின்னு கொண்டு வருவீங்கன்னா இதெல்லாம் சாத்தியமா? இவ்வளோ பேரை நீங்கள் வந்து ரிஹாபிலிட்டேட் பண்ணணும், இவ்வளோ பேருக்கு நீங்கள் உளவியல் ரீதியாக நீங்கள் வந்து அவங்களுக்கு அணுக வேண்டியது இருக்கும், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். இதுக்கெல்லாம் இந்த கட்டுமானங்கள் வசதியாக இருக்கா அப்படின்னா இல்லை. சரி, இதே நிலையை நம்ம எடுத்துப்போம். இன்றைக்கு வந்து மது விலக்கு அப்படின்னு அறிவித்திருக்கின்ற மாநிலமான, அதாவது அமலில் இருக்கக்கூடிய மாநிலமாக பார்க்கப்படுகின்ற பீகாரில் எடுத்துக்கிட்டிங்கனாக்க இவங்க சொல்லக்கூடிய நிதிஷ்குமார் சொல்கிறாரு, நாங்கள் வந்து டொமஸ்டிக் வைலன்ஸ், அதாவது வீட்டில் குடும்பத்திற்குள் தகராறு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் வந்து வெகுவாக குறைந்திருக்கு அப்படின்னு போலீஸ் சொல்வதாக போலீஸ் தகவலை மேற்கோள் காண்பித்து நிதிஷ்குமார் கொடுக்குறார். அதே மாதிரி குற்றச்செயல்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னு கொடுக்குறார். இதையெல்லாம் நீங்கள் அந்த டேட்டாவை எடுத்து மேம்போக்காக நீங்கள் பார்க்கும்பொழுது இவர் சொல்வது சரின்னு தெரியும். பட் நீங்கள் டேட்டாவை எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இதில் நிறைய உண்மைக்கு புறம்பான தகவல்கள் இருக்கின்றன அப்படின்றது தெரியுது. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, இப்போ பீகாரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 800 காவல் நிலையங்களில் வந்து 60,000லேருந்து 65,000 வாகனங்கள் இவை வந்து மதுபானங்களை வந்து கடத்தி வந்தார்கள் அப்படின்னு சீஸ் பண்ணப்பட்டு அவைகள் வந்து இந்த ஸ்டேஷன்லேயே இருக்குது. இந்த ஸ்டேஷனால் அதையெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியல. அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த ஓனர்ஸ் தயாராக இல்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த இன்சூரன்ஸு அமௌண்ட் எவ்வளவோ அந்த வாகனத்தோட இன்சூரன்ஸ் அமௌண்ட்டிற்கு கிட்டத்தட்ட 3 மடங்கு வரைக்கும் அவங்க வந்து ஃபைன் போடலாம் அப்படின்னு முதல்ல சட்டம் இருந்தது. இந்த சட்டம் இருந்த காரணத்தினால யாரும் வந்து அந்த வாகனத்தை எடுத்து செல்வதற்கு தயாராக இல்லை. இந்த வாகனத்தை இவர்கள் விற்கவும் முடியாது. சட்டம் வந்து அதற்கு அனுமதிப்பதில்லை. நீதிமன்றத்திற்கு போய் நீதிமன்றத்திலிருந்து சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. அப்படின்னும் பொழுது இதை மெயின்டைனும் பண்ண முடியல. அந்த வழக்குகளுடைய தேக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆண்டில் மட்டும் 2023ஆம் ஆண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வழக்குகளுக்கும் மேலே பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மதுவை ஸ்மகிள் பண்ணிட்டு வந்தது, அதாவது திருட்டுத்தனமாக மதுவை எடுத்துகிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த 1.5 லட்சம் வழக்குகள் அப்படின்றது நீதிமன்றத்துக்கு போகும்பொழுது ஏற்கனவே நீதிமன்றத்தில் எவ்வளவு வழக்குகள் இருக்குது அப்படின்றது நம்ம நிலுவையில் இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்படின்னும் பொழுது இந்த 1.5 லட்சம் வழக்குகள் ஒரே ஆண்டில் பதிவாகுது அப்படின்னா 5 ஆண்டுகள் எத்தனை லட்சம் வழக்குகள் பதிவாகும்? இந்த வழக்குகளுக்கெல்லாம் இந்த நீதிமன்றம் நேரத்தை செலவழித்து கொண்டிருந்தால் மற்ற வழக்குகளுக்கு எப்படி இவங்களால் வந்து ஒரு கவனத்தை செலுத்த முடியும் அல்லது கவனத்தை கொடுக்க முடியும் இப்படின்ற கேள்வியும் வருது. சரி, இந்த 1.5 லட்சம் வழக்குகளாவது நேர்மையாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இதில் வந்து பல்வேறு வழக்குகள் ஒன்றுமே இல்லை. ஒரு காலி பாட்டிலில் உங்களுடைய பாக்கெட்லேயோ இல்லை வாகனத்திலேயோ அல்லது உங்கள் வீட்டிலேயோ ஒரு காலி பாட்டிலில் வச்சாலும் கூட உங்கள் மேலே வழக்கு போட்டு நீங்களும் ஒரு அக்யூஸ்டு, நீதிமன்றத்தின் படியே ஏறி இறங்க வேண்டியது தான், அல்லது ஃபைன் கட்டணும். இப்படியான ஒரு சூழல் இருக்குது. இதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள், அதாவது பொய்யாக போடப்படுகின்ற வழக்குகள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி இப்போ கஞ்சா கேஸே நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, கஞ்சா வந்து சும்மா வேணால் கஞ்சா கேஸ் போடுறாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி போடப்படுகின்ற வழக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுவே ஏகப்பட்டது இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், தலித் சமூகத்தினர், இந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், இவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அப்போது இதை வந்து எப்படி சரிப்படுத்துவது, இதை எப்படி நெறிப்படுத்துவது? அப்புறம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பீகாரில் அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்டு அதிகாரப்பூர்வமாக அவர்களிடம் வந்து கைப்பற்றப்படுகின்ற மதுபானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 10,800 லிட்டர் ஒரு நாளைக்கு கைப்பற்றப்படுகிறது. ஒரு நாளைக்கு 10,800 லிட்டர் கைப்பற்றப்படுகிறது என்றால் எத்தனை ஆயிரம் லிட்டர் வந்து அங்கே புழக்கத்தில் இருக்கிறதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதாவது அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் ஜார்க்கண்டிலிருந்தும் இங்கே ஸ்மகிள் பண்ணிட்டு வராங்க. இதை ஒரு வாழ்வாதாரமாகவே மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் பல வேலை இல்லாத இளைஞர்கள். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் முன்னாடியெல்லாம் கடைக்கு தான் போகணும், இப்போ வந்து வீடு தேடி டோர் டெலிவரியே பண்ணுறாங்க. எப்படி நம்ம கள்ளக்குறிச்சி, சேலம் இங்கெல்லாம் பார்த்தோம் இல்லையா, பாக்கெட் சாராயத்தை வந்து டோர் டெலிவரி வீட்டில் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்கிறார்கள்னு. அதே மாதிரி அங்கே மதுபானங்களே வந்து வீடு வீடாக வந்து டோர் டெலிவரி பண்ணுறாங்க. என்ன அந்த மதுபானத்தோட காஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசத்தில் கிடைக்கிறதோட ஒரு 50 ரூபாய் 75 ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு அதிகமாக இருக்கும். இப்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது உங்களுடைய இந்த மதுவிலக்கு கொள்கை என்பது தோல்வியில் தான் முடிந்திருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஸோ பூர்ண மதுவிலக்கு அப்படின்றது உலகளாவிய அளவில் எங்கும் சாத்தியப்படவில்லை. இஸ்லாமிய நாடுகளில் இது வந்து சாத்தியப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வேறு விதமாக அது புழக்கத்தில் இருக்கிறது அப்படின்றத பார்க்க முடிகிறது. அது மட்டுமில்லாமல் அங்கே குற்றச்செயல்கள் இதனால் குறைந்திருக்கிறது என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஸோ உலகளாவிய அளவில் ஜனநாயக நாடுகளில் இது சாத்தியமே இல்லை என்பது நிரூபணமாகி இருக்கிறது. அப்போது இங்கே நீங்கள் என்னதான் இதற்கு தீர்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க நான் சொல்லக்கூடியது விழிப்புணர்வு மட்டுமே இதற்கான தீர்வு. அது மட்டுமல்லாமல் நீங்கள் அந்த மதுபான கொள்கை இருக்கு இல்லையா, இந்த கொள்கையில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இந்த மதுபானங்கள் கொள்முதலிருந்து ஆரம்பித்து இந்த மதுபானங்கள் தயாரிப்பிலிருந்து ஆரம்பித்து இதில் இருக்கக்கூடிய குவாலிட்டி அப்படின்றத நீங்கள் வந்து இன்னும் அதில் கவனம் செலுத்த வேண்டும். இது போன்ற பல ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் இறங்கினால் இதை பொறுப்பாக கையாள முடியும் அப்படின்றத நாம் சொல்லக்கூடியது. ஸோ நம்ம திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது என்னென்னா, இந்த நடிகர்கள் வந்து கருத்துக்களை தெரிவிப்பதை விட இது சார்ந்த ஒரு இது மேல் ஆய்வுகள் நடத்தியவர்கள், இது குறித்து பல டிஸ்கஷன்ஸில் ஈடுபடக்கூடியவர்கள், பல விஷயங்களை எடுத்து ஒரு ஒரு அர்த்தத்தோடு பேசக்கூடியவர்கள், இவர்களுடைய கருத்துக்களை தான் நீங்கள் வந்து பொருட்படுத்தணுமே தவிர்த்து இந்த நடிகர்கள் வந்து ஆ ஊன்னு ஒரு கருத்து சொல்லிட்டு போகிறதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் போய் இப்போ சூர்யாட்ட போய் கேட்டு பாருங்கள், எத்தனை மதுபான கடைகள் இருக்கின்றன தமிழ்நாட்டில்னு கேளுங்க, எத்தனை பார்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றனன்னு கேளுங்க, தெரியாது. எவ்வளவு மதுபானம் உட்கொள்ளப்படுகிறது, இதனுடைய கன்சம்ஷன், அதாவது பர் கேபிட்டா கன்சம்ஷன்னு சொல்லுவாங்க, இந்த பர் கேபிட்டா கன்சம்ஷன் எவ்வளவு இருக்குது அப்படின்றத கேளுங்க, தெரியாது. அப்போ இது எதுவுமே தெரியாமல் மேம்போக்காக போகிற போக்கில் ஒரு கருத்தை உதிர்த்து விட்டு போகக்கூடிய ஒரு நபராகத்தான் இவர் இருக்கிறார் என்கிற பொழுது இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மீடியாக்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றன. இவர் என்ன கருத்து சொல்கிறார், அவர் என்ன கருத்து சொல்கிறார்னு சொல்லக்கூடியவருக்கு என்ன அதுக்கு அதோடைய தகுதி என்ன இருக்கிறது அப்படின்ற கேள்வி வருது இல்லை. யார் வேண்டுமானாலும் கருத்து சொல்லலாம் என்பதற்காகவே அனைத்து கருத்துக்களும் உண்மை என்றாகிவிடாது. அந்த கருத்துக்களில் உண்மைத்தன்மை இருக்கிறது என்று நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படின்னும் பொழுது இவர்களுக்கெல்லாம் அந்த தகுதி இருக்கிறதா என்றால் இல்லை. அதனால் தயவு செய்து இது போன்ற நடிகர்கள் கொடுக்கின்ற அறவைக்காட்டு அறிக்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். ரெண்டாவது, நீ ஏன் கருத்து தெரிவிக்கவில்லை என்று கேட்பதே முதல்ல தவறு. அன்றைக்கு கொடுத்ததே அவர்கள் அன்றைக்கு கொடுத்த அறிக்கைகளே தவறு அப்படின்னும் பொழுது நீ ஏன் இப்பொழுது கொடுக்கவில்லை அப்படின்னு ஏன் நம்ம கேட்கணும்? இவங்க தான் ஆக சிறந்த திமுக சொம்புகளாக இருக்கிறார்கள் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. இது புதுசாக எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. இது மாதிரி நிறைய கேசஸ் இருக்காங்க. ஆர்வ கோளாறுகள், இந்த சத்யராஜ், இந்த பொன்வண்ணன், இவங்களுக்கெல்லாம் வந்து எதுவுமே தெரியாது, சப்ஜெக்ட் சம்மந்தமாக எதுவுமே தெரியாது. ஆனால் ஆற்று ஆற்று என்று ஆற்றுவார்கள். உதாரணத்திற்கு ஸ்டெர்லைட்டு தாமிர ஆலை, இது சம்மந்தப்பட்ட எந்த தகவலும் தெரியாமல் மன்சூர் அலிகான் போன்றவர்கள் எவ்வளவு பேசினார்கள்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போது இது சார்ந்து, இந்த துறை சார்ந்து அல்லது இந்த விஷயம் சார்ந்து ஒரு அட்லீஸ்ட் குறைந்தபட்ச புரிதல் ஏற்படுத்தி கொண்டு பேசக்கூடியவர்கள் என்று இருப்பவர்கள் மிக மிக அரிதிலும் அரிதாக இருக்கிறார்கள். இந்த துறையை பொறுத்த வரைக்கும், நான் சொல்கிறது இந்த நடிப்பு துறையை பொறுத்த வரைக்கும் இருக்காங்க. இதுலேயும் வந்து ஒரு அறிவுபூர்வமாக பேசக்கூடியவர்கள் இருக்காங்க. பட் பரவலாக மேம்போக்காக உணர்ச்சி பிழம்புகளாக கருத்துக்களை உதிர்ப்பவர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள் என்கிற பொழுது இவர்களுடைய கருத்துக்களை நாடி நாம் ஓட வேண்டிய அவசியம் கிடையாது, அல்லது அதை எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதனை இங்கே அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.